ஒரு எண்ணம், ஒரு யோசனை, ஒரு தலைவன். ஒரே ஒரு தலைவன் நினைத்தால் போதும், தன்னை சுற்றியிருக்கும் சமூகத்தையே முன்னேற்ற முடியும். ஆம், இதைதான் வரலாற்றில் கேட்டிருப்போம். ஆனால் இன்று நம் கண்முன்னே ஒரு குக்கிராமம், அதில் மிகவும் பின்தங்கிய நிலையில் வாழ்ந்து வந்த மக்களை தனது சீரிய சிந்தனையாலும் பரந்துபட்ட பார்வையாலும் சிகரம் தொட வைத்த தலைவனை இன்று அறிவோம். தலைமுறை தலைமுறையாக இருளில் இருந்த மக்கள், அவர்களை தலைமுறை தாண்டி தலைநிமிர செய்த அந்த தலைவன் வேறு யாரும் அல்ல, நமது உள்துறை அமைச்சர் நம்மவர் நமச்சிவாயம். மண்ணாடிப்பட்டு தொகுதி மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாய் மிளிரும் நமது அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களின் தொடர் முயற்சிகளால் இன்று சிகரம் விருதை பெற்றிருக்கிறது செட்டிப்பட்டு கிராமம். அதை அவர் எப்படி செய்தார், எவ்வாறு ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்தினார், ஒவ்வொன்றையும் அந்த கிராம மக்களின் வாயிலாகவே கேட்போம். செட்டிப்பட்டு கிராமத்தின் வளர்ச்சி அடிப்படை வசதிகளில் இருந்து தொடங்கியது. பல ஆண்டுகளாக மக்கள் போராடிய அத்தியாவசிய தேவைகளான சாலைகள் மற்றும் குடிநீர் வசதிகள் இன்று பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. அடிப்படை வசதிகளை தாண்டி அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களின் ஈடுபாடு முக்கிய சமூக ஆதரவுகளுக்கும் நீட்டிக்கப்பட்டது. மாணவர்களுக்கு கல்வி உதவி, அரசு கடன்கள் பெறுதல் என தனிப்பட்ட முறையில் வழிகாட்டி மக்களின் தேவைகளை நிறைவேற்றினார். மக்களில் ஒருவராக பழகும் அவரது எளிமைதான் இந்த வளர்ச்சிக்கு அடித்தளம் என்றால் அது மிகையாகாது.
எங்கள் ஊர் கிட்டத்தட்ட 10 வருடமா வளர்ச்சி அடையாத இருந்த காரணத்தால் இப்பதான் வந்து எங்க ஊர் 4.5 வருஷமா காலமாக தான் எங்க ஊரை சிறப்பான வளர்ச்சி அடைஞ்சு வருது. இதுக்கு முன்ன வந்து விவசாயம் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். இப்போ வந்து எல்லாத்துக்கும் வந்து ரோடு போட்டிருக்காரு.
அந்த ஐநாகோல் ரோடே வந்து அவரே சர்வே பண்ணி, அவரே இட்டாந்து, அவரே சர்வே விட்டு, அவரே அளந்து, அவரே வந்து பிரச்சனை வந்தது, அவரே கிட்டேருந்து வந்து நின்று அதை வந்து நமச்சிவாயம் தான் செஞ்சார். மற்ற யாருமே செய்யல.
நிறைய வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்காரு. பாண்டிச்சேரியில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்னாலே எங்க ஊர் பேர் தான் வரும். கிட்டத்தட்ட 150 200 போலீஸ் கிட்ட உருவாக்கி வச்சிருக்காரு. இப்ப இந்த தொகுதியில 10 வருஷமா தண்ணீர் பிடிச்சு அல்லோடப்பட்டு நாங்க எவ்வளவு ஸ்ட்ரைக் பண்ணோம் தெரியுமா? ஸ்ட்ரைக் பண்ணி மறியல் பண்ணோம், உட்காந்து எல்லாமே செஞ்சோம். அவ்வளோ கஷ்டப்பட்டோம். இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் தனியா 2 போர் அடிச்சார். ஆழ்துளை கிணறு போர் அடிச்சு இப்ப ஊர் ஃபுல்லா தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கிராமத்திற்கு வளர்ச்சி என்பது மண்ணிலிருந்து தொடங்க வேண்டும். நவீனமயமாக்கல் என்பது சிறிய விவசாயிகளுக்கு எட்டாக்கனியாக இருந்தது. மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் உதவியால் புதிய டிராக்டர் போன்ற அத்தியாவசிய இயந்திரங்கள் வாங்கப்பட்டன.
இப்ப நம்ம உள்துறை அமைச்சர் நம்ம தொகுதிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த டிராக்டர் வாங்கணுன்ற ஐடியாவே இருந்தது. சொசைட்டிக்கு 9 லட்சத்தி சில்லற ரூபாய்க்கு இதை கடனா வாங்கணும். 550 ரூபாய்க்கு ஓட்டி தரதால இது விவசாயிகளும் பயனடைறாங்க. மானியமும் பாதி மானியம் எங்களுக்கு சொசைட்டி வளர்ச்சிக்காக கொடுக்குறாங்க. அதாவது இந்த சொசைட்டினுடைய வளர்ச்சிக்கு முழுக்க முழுக்க அமைச்சர் நமச்சிவாயம் தான் உறுதுணையா இருந்து வாங்கி கொடுத்துறாரு.
மேலும் மத்திய அரசின் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு 6000 ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கவும் அதற்கு தேவையான ஆவண உதவிகளை செய்து கொடுக்கவும் அமைச்சர் உறுதுணையாக இருந்துள்ளார்.
விவசாயம் செய்யறதுக்கு இந்த மோடி ஐயா வந்து 6000 ரூபாய் போடுறாரு. அந்த 6000 ரூபாய் வந்து பயிர் செய்யறதுக்கு அது யூஸ் ஆகுது. அதே மாதிரி நமச்சிவாயம் ஐயா வந்து எல்லாம் கஷ்டம் போனா கூட கொடுத்து உதவி பண்றாரு. என்ன சொன்னா கூட இது அப்ளிகேஷன் வேணும்னா கூட இந்த அப்ளிகேஷன் வேணுமா, முதியோர் பென்ஷன் அப்ளிகேஷன் வேணுமா கொடுக்குறாரு. எல்லாம் உதவி எல்லாம் பண்றாரு. யாரு போனாலும் எந்த ஊர்ல இருந்து போனாலும் சரி, அவங்களுக்கு இல்லைன்னு சொன்னா அவர் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டார். ஃபர்ஸ்ட் மறுபடியும் என்ன உதவி வேணா வந்து கேளு, நான் செஞ்சு தரேன். நமச்சிவாயம் வந்து நம்மவர், நம்மளுக்கு எல்லாருக்கும் உடையவர் அவர்.
விவசாயிகளின் நீண்ட நாள் கனவான நீர்ப்பாசன பிரச்சனைக்கும் நிரந்தர தீர்வு காணப்பட்டுள்ளது.
எங்கள் ஊரில் வந்து ஒரு 400 ஏக்கர் நிலம் இருக்கும். விவசாய நிலம் வந்து தரிசாகவும் இருந்தது, நீர்ப்பாசனமாகவும் இருந்தது. ஆற்றுல இருக்கிற தண்ணியெல்லாம் நேரடியாக போய் கடலில் கலந்தாலும் எங்களுக்கு வந்து வறட்சி அதிகமாகி போச்சு. எங்களுக்கு வந்து வறட்சியான காலம், ரொம்ப பயிரெல்லாம் அடிபட்டு ரொம்ப வறட்சியில் நாங்கள் இருக்கிறப்ப எங்களுக்கு பெட்டம் கட்டி கொடுக்கறதுக்கு நம்ம நமச்சிவாயம் ஐயா அவர்களும் அதுக்கான அடிக்கல்ல நாட்டு விழா பண்ணி அதுக்கான திறப்பு பண்ணாரு. நிலத்தடி நீர்லாம் நல்லா உயர்ந்து போயிருக்கு. விவசாயத்துக்கு இன்னைக்கு எங்களுக்கு தண்ணி பஞ்சம் கிடையாது. இந்த பெட்டம் கட்டினதால, இந்த பெட்டம் கட்டி தண்ணியை நிப்பாட்டினதால, நிலத்தடி நீர்லாம் ஊறனதால இப்போ எல்லாமே நல்லா செழிப்பாக விவசாயம் நடக்குது.
ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பாதுகாப்பான நிரந்தர வீடுதான் அவர்களது கண்ணியத்திற்கே அடிப்படை. செட்டிப்பட்டு கிராமத்தில் பல குடும்பங்கள் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் மூலம் இந்த கனவை நனவாக்கி கொண்டுள்ளனர்.
நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ஷீட் போட்ட வீட்டில் தான் இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ரூம் தான் இருக்கும். அந்த ஒரு ரூமில் நான் ஸ்டிச்சிங் பண்ணுவேன். எங்கள் கணவர் வந்து ப்ரைவேட்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ என்னோட பொண்ணு 10th படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். வெயில் டைம்லன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில் அடிக்கும், உள்ள படுக்கவே முடியாது. மழை டைம்லயுமே படுக்கவே முடியாது. கீழே படுத்தாலும் தரையும் சுடும், மேலே அந்த அனலும் சுடும். சம்டைம்ஸ் படுத்துன்னு அழுது கூட இருக்கேன். அழும்போது கண்ணீருமே சுடும். எனக்கு வந்து பிரதம மந்திரி அவரோட திட்டத்தின் மூலியமா உதவி கிடைச்சு. இப்ப உண்மையிலே வசதியா இருக்கு. பாப்பா படிக்கிறதுக்கும் கூட சரி, நாங்க தனியா படுத்துக்குவோம். ஒரு ரூமுன்னு தனியா அவளுக்கு அலாட் இருக்கிறதுனால அங்க போய் படிச்சுப்பா, எப்ப வேணா எழுந்துச்சுப்பா, படிப்பா, திரும்ப தூங்குவா.
நிம்மதியான தூக்கம்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்ததுக்கு அப்புறம் தான் இருக்குமே. ஐயோ இது நம்ம வீடா, இது இவ்வளோ பெரிய வீடு அப்படின்னு நான் என் பையன் தான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தான். நான்லாம் இப்படி இருப்பேன், எங்கள் ஃபேமிலிலாம் இப்படி இருக்குன்னே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இது அப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத நான் ரியலாக ஃபீல் பண்ணுறேன். நான்
வீடுகளுக்கு அடுத்தபடியாக அமைச்சரின் உதவியுடன் துப்புரவு பணியாளர் மேற்பார்வையாளர் பணியை பெற்ற ஒரு பெண்மணியின் கதை இக்கிராமத்தின் பொருளாதார எழுச்சிக்கு ஒரு சிறந்த உதாரணம்.
இதுக்கு முன்னாடி நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தேன். வேலைக்கெல்லாம் எங்கேயும் போனது கிடையாது. உண்மையை சொல்லணும்னா எங்கள் குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம். இப்போ நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து ஒரு அண்ணன் வந்து சொல்லி இந்த மாரி நமச்சிவாய ஐயா வந்து ஒரு வேலை எடுக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. அதுக்காக நான் அந்த வேலைக்கு போய் ஜாயின் பண்ணேன். அவர் மூலயமா தான் அந்த வேலை எனக்கு கிடைச்சிது. இப்போ அதில் 3 வருஷமா எனக்கு நான் வேலை செய்கிறேன். எனக்கு சம்பளம்லாம் கரெக்டாக வருது. இப்போ நான் அதை போகிறதுனால என் கஷ்டம் இல்லாமல் இருக்கிறேன். என் பசங்களுக்கு எதனா செய்யறதோ போகிறதோ ஸ்கூலுக்கு எதனா செய்யறதோ அதெல்லாம் எனக்கு என் தேவைக்கு நாங்கள் என் பூர்த்தி பண்ணுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நான் ஒரு மாதத்துக்கு கட்ட வேண்டிய காசை நான் முன்னாடியே கொடுத்து வைக்கிறேன்.
ஆரம்பத்தில் அத்தியாவசிய செலவுகளுக்கு கூட பணமில்லாமல் இருந்த நிலை மாறி இன்று இவர் முன்கூட்டியே கடன்களை செலுத்தும் அளவிற்கு உயர்ந்துள்ளார். சிறந்த வாழ்க்கை என்பது சுகாதாரத்தையும் பாதுகாப்பையும் உள்ளடக்கியது. கிராமத்தின் உட்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டதில் புதிய சாலைகள், தரமான தெருவிளக்குகள் ஆகியவை நிறுவப்பட்டு பாதுகாப்பை உறுதி செய்ததுடன் சுகாதாரமான சுற்றுச்சூழலுக்காக சுத்தம் பேணுவதில் புதிய கவனம் செலுத்தப்பட்டது.
எங்கள் கிராமம் வந்து எப்படி இவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குதுன்னா, அடிக்கடி வந்து இந்த குப்பையை வந்து நாங்கள் பிரிச்சே கொடுப்போம். மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரிச்சே கொடுப்போம். அவங்களும் அடிக்கடி வந்து க்ளீனாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதேமாரி லைட்டு பார்த்தீங்கன்னா இந்த தெரு லைட்லாம் போட்டிருக்காங்க. நமச்சிவாயம் ஐயா எங்கள் ஊருக்கு வந்தாலே எல்லா பெண்களுமே பயப்படாமல் போய் நேரில் பேசுவோம். நம்ம வீட்டு மனுஷாளுங்க மாதிரியே பழகுவார். பெண்களை நல்லா மதிப்பார். பாதுகாப்பு அதிகமாக இருக்குது எங்கள் ஊரில். எங்கள் ஊரில் போலீஸ் கிராமன்றதை விட தொழிலையும் இருக்கிறாங்க ஆளுங்க.
செட்டிப்பட்டு ஒரு தனித்துவமான பெருமையை கொண்டுள்ளது. இந்த கிராமத்தில் இருந்து மட்டும் 100க்கும் மேற்பட்டோர் காவல்துறை பணியில் சேர்ந்துள்ளனர். இது அவர்களின் அர்ப்பணிப்புக்கும் ஒழுக்கத்திற்கும் கிடைத்த அங்கீகாரம்.
நமச்சிவாயா வந்தது இந்த ஒரு 4-5 வருஷத்துல எல்லாருமே போய்க்கிறாங்க. இன்னைக்கு யூடிசி போய்க்கிறாங்க, எல்டிசி போய்க்கிறாங்க. அத்தனை பேர் இன்னைக்கு வேலையில போறதுனால இன்னைக்கு ஊரு காமா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்கவுங்க வேலைக்கு போறாங்க. நமச்சிவாயா வந்த பிறகு சிறப்பா இருக்குதுன்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு இந்த ஊருக்கு உண்டான வளர்ச்சியும் செஞ்சிருக்காரு. மேற்கொண்டு இளைஞர்கள் எல்லாம் போலீஸா வரணும் என்பதற்காக 19 லட்சம் ரூபாயில ஒரு கிரவுண்டு ஒண்ணு அமைச்சு அந்த வாட்டர் டேங்க் பக்கத்துல அமைச்சு கொடுத்துருக்காரு. அதுக்கு நாங்கள் ஊர் சார்பாக நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பழகின எம்எல்ஏ மந்திரிகளை இவர் நல்லா பழகுவார். ஒரு முகசுளிப்பு இருக்காது, அந்த சிரிப்போட தான் வாங்கன்னு தான் கூப்பிடுவாங்க. செட்டிப்பட்டு கிராமத்தில் எது கேட்டாலும் தயங்காமல் கேளுங்கன்னு தான் சொல்லுவார். தொகுதிக்காக நான் இருக்கிறேன், செய்யறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
இந்த பெருமையை அங்கீகரிக்கும் வகையில் உள்துறை அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் ஒரு பிரத்யேக பயிற்சி மைதானம் அமைக்கப்பட்டது. இது இளைஞர்களின் உடல் வளர்ச்சி, காவலர் தேர்வுக்காக தயார்படுத்துதல் மற்றும் விளையாட்டுத் திறனை மேம்படுத்தும் உயர்ரக வசதியாக திகழ்கிறது.
இங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் எடையை போயிட்டு நாங்க கிரவுண்டுக்கு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சோம். கஷ்டமா இருந்தது. நமச்சிவாயம் அண்ணன் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் இங்க எங்களுக்காக கிரவுண்ட் அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதுக்கப்புறம் நாங்களும் சரி, எங்களுக்கு பின்னாடி வரவங்களும் சரி, அந்த கிரவுண்ட்ல அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. நாங்களும் யூஸ் பண்ணியிருக்கோம். போறோம், போலீஸுக்கு உள்ள போறோம்னா அதுக்கு என்ன அங்க எவ்வளவு தூரம் கொடுப்பாங்களோ, ப்ராக்டிஸ் கொடுப்பாங்களோ, அதெல்லாம் நாங்க இங்க இருந்தே எடுக்க ஆரம்பிச்சிடும். கடைசியா ஒரு ரீசெண்டா ஒரு மேட்ச் ஒன்று நடந்தது. அதுக்காக போய் அண்ணனை பார்க்க போனோம். அடுத்த நொடி ஒரு ஃபோன் கால், அதை முடிச்சு கொடுத்தாரு எங்களுக்காக.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல மெரிட்ல எடுக்கிறதால இதுக்கு ஒரு ரூபா கூட ஒத்த ரூபா கூட ஒரு லஞ்ச லாவண்யம் இல்லாம ஒரு நல்ல வழியில மெரிட்ல எடுக்கிறதால எங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்புல முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அடித்தட்டு மக்கள் கூட மேலே வரலாம், எங்களால முடியும், உங்களால அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு ஊக்கம் கொடுக்குது. அந்த கவர்மெண்ட்டை பின்பற்றதால நாங்களும் மேலே வரோம். இதுதான் எங்களுக்கு சிறந்த கிராமமாக தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சுது.
இதுக்கு முன்னாடி நாங்க வந்து சுடுகாட்டுக்கு போறதுக்கு சரியான பாதையே கிடையாது எங்க ஊருக்கு. இப்ப வந்து நேரடியா கரெக்டா போய் சுடுகாட்டுக்கு போய் சேர்றதுக்கு சரியான வந்து தார் ரோடு போட்டு அமைச்சு கொடுத்துருக்காரு.
சிகரம் விருது என்பது வெறும் மரியாதை அல்ல. எதிர்காலம் சார்ந்த அர்ப்பணிப்புள்ள தலைமையுடன் சமூகத்தின் ஒற்றுமை இணையும் போது என்ன சாதிக்க முடியும் என்பதற்கான நற்சான்று. செட்டிப்பட்டு கிராமம் இன்று மண்ணாடிப்பட்டு தொகுதி மட்டுமன்றி புதுச்சேரி முழுமைக்கும் ஒளிரும் உதாரணமாக திகழ்கிறது. அடிப்படை வசதிகள், நீர்ப்பாசனம், வீட்டு வசதி, வேலைவாய்ப்பு முதல் இளைஞர்கள் மற்றும் விவசாயிகளை மேம்படுத்துவது வரை மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு நமச்சிவாயம் அவர்களின் தலைமையில் ஏற்பட்ட இந்த மாற்றம் செட்டிப்பட்டு கிராமத்தின் வளர்ச்சியை முழுமையானதாகவும் நிலையானதாகவும் மற்ற கிராமங்களுக்கு ஊக்கமளிப்பதாகவும் அமைந்துள்ளது.